கேப்டன் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம் இந்த செந்தூர பாண்டி என்றைக்குமே இது போல மக்கள் மனதிலே நீங்க சீரோடும் சிறப்போடும் இந்த கல்வி சேவை விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தாளே வளரும் என்று சொல்வார்களே அதைப்போல இங்கே இந்த கல்வி சேவையிலே தன் சொந்த கட்சிக்காரர்கள் யாருக்கும் ஒரு உதவி கல்வி சேவை உதவி என்று இல்லாமல் அனைவருக்கும் சமமாக கட்சி பேதமின்றி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா நான் வந்து ஒரு வேறொரு கட்சியை சார்ந்தவன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கோவை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் ஆனால் மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் கூட என்னுடைய பெண்ணுக்கு மதிப்பெண்ணை நல்ல கல்வி அறிவை கல்வியை பாராட்டி ஊக்குவிக்கும் விதமாக இந்த விருதை வழங்க இசைந்துள்ளார்கள் என்று நினைக்கும்போது மகிழ்ச்சி அடைகிறேன் உங்களுடைய இந்த கல்வி சேவையிலே எங்கள் இறை தெய்வம் கேப்டன் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம் எங்கள் கேப்டனின் இந்த பாண்டி என்றைக்குமே இதுபோல பல சேவைகளை செய்து மக்கள் மனதிலே நீங்க இடம்பெற வேண்டும் என்று என்ற ஆசையை சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்வைக்கிறேன் நாட்டினுடைய இரண்டு கண்கள் என்றால் ஒன்று கல்வி இன்னொன்று விவசாயம் கல்வி நாட்டுக்கு நல்ல பெயரை கொடுக்கும் விவசாயம் நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் சோறை கொடுக்கும் ஆகவே கல்விக்கு கல்வி சேவையை இந்த மாணவர்கள்லாம் ஊக்குவித்து எப்படி நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்களோ அதுபோல் நாட்டில் நிறைந்த நழிந்து விவசாயிகள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க ரொம்ப வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாமல் விவசாய நிலத்தை வச்சு டெய்லி அந்த நிலத்தை பார்த்து பார்த்து ஏக்கப்படுறாங்க வானத்தை பார்க்க பார்த்து ஆதங்கப்படுறாங்க நலிந்த விவசாயிகளுக்கு இது போன்றது ஒரு உதவியையும் தாங்கள் செய்து அந்த விவசாயத்தையும் விவசாய குடும்பங்களையும் தூக்கி நிறுத்தி அவருடைய வாழ்வு வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தி தருமாறு இந்த இடத்துல என்னுடைய வேண்டுகோளை சொல்லிக்கொண்டு தாவேக்கா நிர்வாகிகளுக்கு என்னுடைய அன்பான ஒரு சின்ன கருத்து நான் போஸ்ட்டு எல்லா பக்கமும் தளபதி விஜய் தளபதி விஜய்னு போட்டிருக்காங்க நான் படிக்கும்போது என் மனசில் ஒன்று தோன்றதை சொல்லிடுறேன் தளபதி ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு தளபதி இருக்கிறாரு ஆனால் இவர் அந்த மாதிரியான தளபதி அல்ல ஒரு விரல் புரட்சி செய்த தளபதி இப்போ நிஜத்திலே அந்த ஒரு விரல் புரட்சியை செய்ய வந்திருக்கின்ற புரட்சி தளபதி நிர்வாகிகள் எல்லோருமே புரட்சி தளபதி என்ற அடைமொழியோடு போட்டால் அதை படிக்கிறதுக்கு கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும் அது மட்டும் அல்லாமல் அரசியலுக்கும் புரட்சிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் அதற்கு அடுத்த அப்படி புரட்சி தளபதி அப்படி ஒரு அமைப்பு வரணும் நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல ஒரு காலம் வரும் உங்களுக்கு ஒரு மக்களால் நல்ல ஒரு பேரும் வரும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி ஒரு நன்றி பாராட்டி விளைவிருகிறேன் நன்றி வணக்கம்